வணக்கம், மீண்டும் ஒரு வணக்கம். எதுக்குன்னா, நாம் இப்போ கோவிலில் வந்து அன்னதான மண்டபம் திருப்பணி பண்ணிகிட்ருக்கோம். அது உங்களுக்கு தெரியும், போன வாரமே பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அன்னதான மண்டபம் பண்ணுறோம், அதுவும் சமையல் கூடமும் பண்ணுறோம். பக்கத்தில் இன்னொரு விஷயம், ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்களா, காம்பவுண்டு சுவர் பண்ணுறோம் கோவிலுக்கு. ரொம்ப விசேஷமாக தேவை கட்டாயம். ஏன்னா ஒரு கோவில் இருந்தால் காம்பவுண்டு வேணும் அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பு, கோயிலுக்கு ஒரு பாதுகாப்பு. கடவுளுக்கெல்லாம் பாதுகாப்பு பண்ணுவாங்களா அப்படின்னா இல்லை, அவங்களுக்குன்னு ஒரு, அதாவது ஒரு வாஸ்து விஷயங்கள் இருக்குது. ஓகேவா? கோயிலுக்கும் வாஸ்து இருக்குங்க, திருப்பதிக்கும் வாஸ்து இருக்குது இல்லையா? அந்த மாதிரி நம்ம கோயிலுக்கும் வாஸ்துங்கிறனால நிறைய சொல்கிற விஷயம் என்னென்னா, நீ காம்பவுண்டு இல்லாமல் இருக்குது, அது கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, நீ காம்பவுண்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அதுக்கான முயற்சி எடுக்கிறோம், அதுக்கான வேலைகள் நடக்குது. ஓகே, இந்த காம்பவுண்டு ப்ளஸ் இது ரெண்டும் சேர்த்து ஒரு சிறிய கட்டணம் வசூல் பண்ணுறோம். கண்டிப்பாக அது ஒரு சிறிய கட்டணம் தான். ஓகே, அதுக்கான நன்மைகள் நான் சொல்லிடுறேன். ஏற்கனவே எங்களோட மெம்பர்ஸும் அதில் பணம் விருப்பம் இருந்தால் பண்ணிக்கோங்க, நான் உங்களை கட்டாயப்படுத்த மாட்டேன். நியூவாக வந்து ஒரு ஃபேமிலி ஆரம்பிக்க போகிறோம். அன்னதான மண்டபம் ஃபேமிலின்னு, ATM ஃபேமிலின்னு சொல்லிட்டு ஒரு புதிய ஃபேமிலி, ஒரு 108 பேரை இணைச்சி இதில் பண்ண போகிறோம். இப்போ புதுசாக வந்து பார்த்திங்களா ATM ஃபேமிலின்னு சொல்லி அன்னதான மண்டபம் ஃபேமிலிஸ். ஓகேவா? ATM ஃபேமிலின்னு சொல்லிட்டு வைக்கிறோம். இந்த ஃபேமிலி வந்து ரொம்ப விசேஷமான ஒரு ஃபேமிலி. இந்த வார்த்தை தெரியும், ஏடிஎம்னா எனி டைம் மணி அப்படிங்கிறது. ஓகேவா? அதே போல் உங்களுக்கு எனி டைம் மணி கிடைக்கும். இதில் இணைஞ்சிக்கோங்க இந்த ஃபேமிலியில். மணி மட்டும் இல்லை, குடும்ப வாழ்க்கையும் திருமண தடையாக்கிறவங்க கரெக்டாக அதை பயன்படுத்துங்க. உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் விஷயங்கள் இருக்குது, அது என்னங்கன்னு நான் இப்போ சொல்லிடுறேன். இந்த ஃபேமிலியில் இணையிறவங்களுக்கு நம்மளோட அதிர்ஷ்டலட்சுமியோட எந்திரம் தரப்போகிறோம். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏஎல்எஃப் மெம்பர் இருக்கீங்கன்னா நீங்கள் யாராவது ஒருத்தருக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்திக்கோங்க. கட்டாயம் நான் படுத்த மாட்டேன், ஏற்கனவே நீங்கள் இணைஞ்சிருக்கீங்க. ஓகேங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கே, நான் எங்களோட ரிலேஷன் அக்கா சொல்கிறேன்னா ரெஃபர் பண்ணுங்கள். ஓகேவா? உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா, நான் எப்போவுமே வந்து கட்டாயப்படுத்துறதில்ல, விருப்பம் அப்படிங்கிறது தான். ஓகேவா? இந்த ATM ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் இந்த எந்திரம் ப்ளஸ் வந்து பார்த்திங்களா திருமணம் பண்ணுறதுக்கு தடை நிவர்த்திக்கான தாயத்தை கொடுத்துட்றோம். ஓகேவா? 100%ங்க. இது ரொம்ப விசேஷமானது. தாயத்தும் சேர்த்துறோம், எந்திரம் ப்ளஸ் தாயத்து. இப்போ ATM ஃபேமிலியில் இணையிறவங்களுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் திருமண தடையாக இருக்குது, உங்கள் நண்பர்கள் ரிலேஷன் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட சொல்லி எங்கள் மெம்பர்ஷிப்பில் சேர்த்துக்க சொல்லுங்கள். நான் 108 பேர் சேர்த்தா போதுங்க, அதிக பேரில் 108 பேர் மட்டும் தான் நாங்கள் இலக்காக வச்சுருக்கோம். அதிக பேரை சேர்த்து நம்ம பண்ண போகிறதில்ல இது. அதுக்காக தான் 108 பேர்த்துக்கு இந்த விஷயங்கள் பண்ணுறோம். இன்னொரு அன்பு தகவல் என்னென்னு பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து 100% இந்த இதுக்கு வந்து தனியான பூஜைகள் நம்ம கோவிலில் நடக்கும். அந்த பூஜையிலும் நீங்கள் கலந்துக்கலாம், அதுக்கு நீங்கள் தனியாக பணம் கட்ட தேவையில்ல. ஓகேவா? நான் உங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுவேன் ஒரு டேட்டு. நீங்கள் 108 பேரும் ஒன்றாக உட்காந்து நம்ம ஒரு பூஜை பண்ண போகிறோம். ஓகேவா?
சரிங்களா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த எப்போ பணம் கட்டணும் அப்படின்னீங்களா, இதுக்கான டேட்டு 1 வீக் தான் டைம் இருக்குது. 5ஆம் தேதி வரைக்கும் டேட்டு வச்சுருக்கோங்க. இந்த வாரம் இறுதி நாள் இருக்கு இல்லையா, 5/7 அது வரைக்கும் தான் டைமு. ஏன்னா அதுக்குள்ளே பணம் கட்டிடுங்க. அதுக்குள்ளே நம்ம இந்த வேலையை முடிச்சாகணும். ஓகேவா? என்னோடய கோரிக்கை அதுதான். ஓகேவா? யாரெல்லாம் 5ஆம் தேதிக்குள்ளே பணம் கட்டுறீங்களோ அவங்களுக்கு இந்த 2 கிஃப்ட்டும் சேர்ந்தே கிடைக்கும். பயன்படுத்திக்கோங்க. 108 பேர் தான் 100% திருமண தடையாக இருக்கிறவங்க. அதே போல் நம்ம இணையறதே வந்து பார்த்திங்கன்னா ATM family. இந்த ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா 100% மணி ப்ராப்ளத்தையும் நீக்கி கொடுத்துரும். ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு முறையான pariharam பண்ணிட்டு தான் இது நம்ம உங்களுக்கு இதை கொடுக்க போகிறோம். ஓகேவா? pariharam செஞ்சுட்டு தான் இந்த தாயத்தை வச்சு முறையாக pariharam பண்ணிவிட்டு தாயத்தை எடுத்து உங்களுக்கு கட்ட போகிறோம். ஓகேவா? ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் ஒரு புண்ணியமும் இருக்குது, உங்களுக்கான பிரச்சனையும் தீருது, நன்மையும் நடக்குது. அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? திருமண தடைக்கான பரிகார நிவர்த்தியும் பண்ணிக்கலாம். அதே போல் கோவிலோட திருப்பணி அன்னதான மண்டபத்துலேயும் கலந்துக்கலாம். மகாலட்சுமியோட எந்திரமும் உங்கள் இல்லத்துக்கு வரும். நீங்கள் எந்திரத்தை வச்சு பூஜை பண்ணணும். ஒரே ஒரு அன்பு வேண்டுகோள் என்னென்னா, நீங்கள் வருஷம் ஒரு டைம் வந்து நித்திய பூஜைக்கு பணம் கட்டியாகணும். போன ஏஎல்எஃப் மெம்பருக்கும் நான் அதை கண்டிஷன் நான் அதை அப்போ நான் சொல்லலை. அதனால் ஆனால் இப்போ இணையிறவங்களுக்கு நான் கண்டிஷன் 100% கண்டிஷனுங்க. இது வந்து உங்களுக்கு ஏற்கனவே ஒரு குலதெய்வம் இருக்கிற மாதிரி இந்த நம்மளோட லக்ஷ்மியும் ஒரு குலதெய்வமாக நினச்சிட்டு நீங்கள் வருஷம் ஒரு டைம் வந்து நித்திய பூஜைக்கு, புரியுதுங்களா, நீங்கள் பணம் கட்டிடணும். அது ரொம்ப முக்கியம். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வருஷம் ATM family இணைஞ்சிட்டிங்களா, நீங்கள் அடுத்த வருஷம் நித்திய பூஜைக்கு கட்டாயம் பணம் கட்டியாகணும். அது கம்மி அமௌண்ட்டு தாங்க. ஒரு நாள் பூஜையை ஏற்றுக்கணும், அவ்வளோதான். நித்திய பூஜைங்கிறது என்னென்னா ஒரு நாள் பூஜை. சாமிக்கு வந்து 365 நாளும் பூஜை பண்ணிகிட்ருக்கோம். 3 கால பூஜை பண்ணுறோம். அதில் 1 டே 3 கால பூஜையும் உங்கள் செலவில் பண்ணுறது. பணம் கட்டிடுங்க. கட்டியாகணுங்கிறது 100%. ஓகேவா? அதை நாங்கள் தெளிவாக முன்னாடி சொல்லிடுறோம். ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியம். ஏன்னா சாமிக்கு வந்து பூஜை இல்லாமல் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம திருக்கோவிலுக்கு புதிய ஐயர் போட்டிருக்கோம். நீங்கள் வந்தீங்களா தெரியும். ஓகேங்களா? யுவராமன் சொல்லிட்டு ஒரு குருக்கள் இருக்கார். ரொம்ப ரொம்ப வேதம் படித்தவர். புரியுதுங்களா? அது என்னப்பா ரொம்ப ரொம்ப வேதம் படித்தவர். வந்து பாருங்கள் கோவிலில் அவர் பண்ணுற அந்த சங்கு பூஜையோட அழகை பாருங்கள். அப்போ உங்களுக்கு தெரியும் அவரோட திறமை என்ன அப்படிங்கிறது. அதே போல் இந்த பரிகார பூஜைங்கிறது அவர் ரொம்ப சிரத்தையை எடுத்து பண்ணி கொடுக்குறாரு. புரியுதுங்களா? நீங்கள் வந்து கலந்தீங்களா உங்களுக்கு தெரியும். சீக்கிரமாக திருமணம் நடக்கணும்னு ஆசைப்படுற யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வேர்டு பண்ணி விட்ருங்க. கட்டாயம் நம்ம கோயிலை ரெஃபர் பண்ணி விட்ருங்க. நேரில் கோயிலுக்கு வர சொல்லுங்கள். கட்டாயம் திருமணம் நடந்துடும். சரிங்களா? அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணுறோம்னா, திருமண தடை நிவர்த்திக்கான பரிகார பூஜைகள் நாங்கள் பண்ணித்தரோம் ஆவணி மாதம். அதில் நீங்கள் கலந்துக்கணும்னா இப்போ வர 5ஆம் தேதிக்கு முன் நீங்கள் பணம் கட்டி ஆகணும். எவ்வளோ பணங்கிறது கீழே இருக்கிற நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அந்த பணம் கட்டி எங்கள் ஃபேமிலியில் இணைச்சிக்கோங்க.
அப்படி ஃபேமிலியில் இணையிறவங்களுக்கு மகாலட்சுமியோட எந்திரமும் தாயத்தும் கிடைக்கும். இது திருமண தடையை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு தாயத்து. 100% உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் இதில் இணைஞ்சி ஆவணி மாதத்துலேருந்து அடுத்த 6 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு 100% திருமணம் நடந்துடும். இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்களா? ஓகேங்களா? இதை யாரெல்லாம் திருமணத்துக்காக காத்திருக்கீங்களோ உங்கள் நண்பர்களுக்கு இதை நீங்கள் எனக்கு ஃபார்வேர்ட் பண்ணி விட்ருங்க. ஓகேவா? அந்த தகவலை சொல்லிவிடுங்க. அவங்க சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்குவாங்க. பாருங்கள், மகாலட்சுமியோட எந்திரமும் மகாலட்சுமியும் உங்கள் வீட்டுக்கு வராங்க, தாயத்தும் உங்களுக்கு திருமணம் தடை நிவர்த்தி பண்ணக்கூடிய தாயத்தும் வீட்டுக்கு வருகிறது. அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ பெரிய நன்மை அப்படின்ட்டு. மிக பிரம்மாண்டமாக பண்ணுறோம். இதுக்கு 108 பேர் மட்டும்தான் இந்த விழாவில் கலந்துக்க முடியும். வாய்ப்பு உள்ளவங்க கலந்துக்கோங்க. இந்த விழாவில் வந்து பார்த்திங்களா நம்ம மகாலட்சுமியோட பூஜையும் பண்ண போகிறோம். மகாலட்சுமிக்கு திருக்கல்யாணமும் சேர்ந்து பண்ண போகிறோம். ஒரு திருக்கல்யாணத்தில் கலந்துக்கிறீங்க, உங்கள் திருமண தடையை நிவர்த்தி பண்ணிக்கிறீங்க. இவ்வளோ விஷயங்கள் இதில் நடக்குது. மறக்காமல் கலந்துக்கோங்க. இந்த வாய்ப்பை நழுவு விட்டுறாதீங்க. ஓகேவா?